உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், குழந்தை பேருக்கு தயாராக இருப்பவர்கள் வல்லபை கணபதிக்கு நைவேத்தியங்களை படைத்து நல்ல குழந்தைகளை தர வேண்டும் என்று வழிபட்டார். அதன்படி நடக்குமா? சுவாமி மலையிலே முருகன் சன்னிதானத்திலே வல்லபை கணபதியை காணலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நீங்கள் வாழ்க்கையிலே படுகின்ற துயரங்களும் துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை பதினாறாவது நாள். இன்றைய விசேஷம் திருவோண விரதம், தை மாசம் மதுரை மீனாட்சி அம்மன் வைரகிரீடம் சாற்றுதல், திருவள்ளூர் வீரராகவர் சூரனாபிஷேகம், தென்காசி விஸ்வநாதர் லட்ச தீபம், திருப்பரங்குன்றம் முருகன் விழா தொடக்கம், அமாவாசை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. குளிகை இன்றைய அமாவாசை திதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரால் காலை ஒன்பது இருபது வரை. அதற்கு பிறகு திருவோணம். யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அஷ்டம தோஷம் நீங்க. ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்கள் கிரகங்கள் எதுவும் இன்றி சுத்தமாய் இருப்பது நல்லது. குறிப்பாக எட்டாவது இடத்திலே பாப கிரகங்களான ராகு கேது இருக்கக்கூடாது. எட்டில் மற்ற கிரகங்களும் இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்திலே கிரகங்கள் அமைய பெற்றவர்கள் அஷ்டம தோஷத்தை பெறுகிறார். எட்டாவது வீட்டிலே ராகு கேது இருந்தால் அதன் தசை வரும் பொழுது மற்ற தசைகளின் புத்தியும் வரும்பொழுது விஷம் மற்றும் விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எட்டாவது வீட்டிலே சனி பகவான் இருந்தால் அத்தசை வரும் பொழுது வம்பு வழக்குகள் உண்டாகும். எட்டிலே செவ்வாய் இருந்தால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படும், வெட்டுக்காயம் ஏற்படும், தீயினால் பாதிப்பு உண்டாகும். வாழ்நாளிலே இந்த அஷ்டம கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் விலக இந்த எளிய பரிகாரத்தை செய்து கிரக தாக்குதலில் இருந்து விடுபடலாம். முதலாவது பரிகாரம், எட்டாவது வீட்டிலே ராகு கேது உள்ளவர்கள் அந்த தசை வரும்போது அல்லது அதற்கு முன்பு புதுக்கோட்டை அருகே உள்ள நமன சமுத்திரத்திற்கு அருகே உள்ள பேரையூர் சென்று அங்கு அமைந்துள்ள நாகநாத சுவாமிக்கு சர்வதோஷ பரிகாரம் செய்து வந்தார். விஷம் மற்றும் விஷ ஜந்துக்கள் தாக்குதலில் இருந்து விடுபடலாம். இரண்டாவது பரிகாரம் என்னவென்றால், எட்டிலே சனி கிரகம் இருக்க பிறவி எடுத்தவர்கள் தங்களுக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் தினசரி காலையில் எழுந்ததும் காகைக்கு சாதம் வைத்து வந்தால் கண்டிப்பாக சனியினுடைய தாக்கம் குறையும். பழைய சாதத்தை வைக்கக்கூடாது. மூன்றாவது பரிகாரம், எட்டிலே செவ்வாய் கிரகம் இருக்க பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகனை நீராடி தரிசித்து வர வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக இந்த அஷ்டம தோஷம் நீங்கும். அன்பர்கள் கவனம் செலுத்தி இந்த பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், பன்னிரெண்டாவது பாவத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். ஜோதிடத்திலே பன்னிரெண்டாவது பாவம் என்பது மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், அடுத்த பிறவியுடைய ஸ்தானம் என்றெல்லாம் கூறுவார்கள். அந்த பன்னிரெண்டிலே எந்தெந்த கிரகங்கள் நின்றால் யாராருக்கெல்லாம் நஷ்டம் என்பதை தான் இந்த பதிவிலே நாம் கண்டுகொண்டிருக்கின்றோம். பன்னிரெண்டாம் அதிபர் பன்னிரெண்டிலே நிற்க சுபகிரகம் என்றால் சுபவிரயம், அசுப கிரகம் என்றால் அசுப விரயம். குரு பார்த்தால் விரயம் குறையும். பன்னிரெண்டில் சூரியன் நிற்க பிறந்தவர்கள் தந்தையால் அல்லது தந்தைக்கு நஷ்டம். சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் பன்னிரெண்டிலே தாயாரால் நஷ்டம் அல்லது தாய்க்கு நஷ்டம். பன்னிரெண்டிலே செவ்வாய் இருந்த பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களால் அல்லது உடன் பிறந்தவருக்கு நஷ்டம். புதன் இருந்தால் பன்னிரெண்டிலே தாய் மாமனுக்கு நஷ்டம் அல்லது தாய் மாமனுக்கு அவரால் இவர்களுக்கு நஷ்டம். குரு இருந்தால் மூத்த சகோதரர் அல்லது மூத்த சகோதரர்களால் இவர்களுக்கு நஷ்டம் வரும். சுக்கிரன் இருந்தால் பன்னிரெண்டிலே மனைவிக்கு நஷ்டம் அல்லது மனைவியால் இவருக்கு நஷ்டம். சனி இருந்தால் பன்னிரெண்டிலே வேலையாட்களால் ஜாதகருக்கு நஷ்டம் அல்லது ஜாதகரால் வேலையாளுக்கு நஷ்டம். ராகு கேது இருந்தால் நீச்சர்களுக்கு நீச்சர்களால் அந்த ஜாதகருக்கு நஷ்டம் உண்டாகும். பன்னிரெண்டாம் கிரகம் பன்னிரெண்டில் ஆட்சி பெற்றார் உங்களுக்கு நன்றாக உறக்கம் வரும், சுகமான படுக்கை உண்டாகும். பன்னிரெண்டாம் அதிபர் பலவீனம் பெற்றார் நன்றாக தூக்கம் வராது. பன்னிரெண்டாம் அதிபர் நான்காம் அதிபரோடு கூடி பலம் பெற்றிருக்க படுக்கை சுகம் உண்டு. பன்னிரெண்டாம் அதிபர் மூன்று ஆறு எட்டில் நிற்க நன்றாக தூக்கம் வராது. பன்னிரெண்டாம் அதிபர் ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்தில் நிற்க சயன சுகம் உண்டு. பன்னிரெண்டாம் அதிபர் பன்னிரெண்டிலே இருக்கிறாரோ அவருக்கு மறுபிறவி கிடையாது. இப்படியே தொடர்ந்து வரும் அந்த பதிவுகளை நாளைய தினம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிப்ரவரியில் வரும் வசந்த பஞ்சமி யோகம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம், வெற்றி பெருகுமா. வசந்த பஞ்சமி நாளானது கல்வி தெய்வமான சரஸ்வதியை வணங்கி வழிபடும் நாளாகும். பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வசந்த பஞ்சமி நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே நீதியின் கடவுளான சனி பகவான் அவருடைய இயக்கத்தை மாற்றுகிறார். இதனால் அனைத்து கிரகங்கள் மீது நேர்மறையான மற்றும் எதிர்மறையான விளைவுகள் உருவாகின்றன. ஜோதிடர்களுடைய கூற்றின்படி வசந்த பஞ்சமி நாளிலே ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பெரும் அதிர்ஷ்டம் ஏற்படும் வலுவான யோகமும் உள்ளது என்று கூறுகிறார்கள். சுக்கிரன், புதன், சனி, வியாழன், சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்களுக்கும் ஐந்து ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலனை தருகின்றன. அவர்களின் வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். தொழில், பொருளாதார நிலை, உறவுகள் மற்றும் மன அமைதி ஆகியவற்றின் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். வேத ஜோதிட கணக்கின்படி ஜனவரி இருபத்தி எட்டு அன்று செவ்வாய்க்கிழமை காலையிலே ஏழு பன்னிரண்டு மணிக்கு சுக்கிரன் மீனத்தில் நுழையும். அதே நேரத்தில் வியாழன் ஜனவரி முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து ஒன்பது மணிக்கு கும்பத்தில் நுழைகிறார். பின்னர் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே நான்கு இருபத்தி ஆறு மணிக்கு சூரியனும் வியாழனும் நூத்தி இருபது டிகிரியிலே நவபஞ்சக யோகத்தை உருவாக்குகிறார். பின்னர் வசந்த பஞ்சமிக்கு ஒரு நாள் முன்னதாகவே, அதாவது பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு சுக்கிரன் சனிக்கு ஆளுகைக்கு உட்பட்ட உத்தரட்டாதி நட்சத்திரே நுழைந்து தன்னுடைய போக்கை மாற்றுகிறார். இவ்வாறாக சுக்கிரன், புதன், சனி, வியாழன், சூரியன் ஆகிய இந்த ஐந்து கிரகங்கள் ஆசியா ஐந்து ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பிரகாசமாகி இருக்கும். அவர்கள் எல்லா துறையிலும் வெற்றி பெறுவார்கள். எங்கு கை வைத்தாலும் செழுமையும் செல்வமும் பெருகும். ஜோதிடர்களுடைய கூற்றின்படி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றும் யோகத்தை வலுவாக கொண்டுள்ளனர். அவர்கள் எல்லா துறையிலும் வெற்றியை பெறுவார்கள் மற்றும் மிகுந்த செல்வத்தை பெறுவார்கள். அவர்கள் மிகவும் செழிப்புடன் இருப்பார். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு வரும் காலம் பொருளாதார வளம் மற்றும் செழிப்பு பெருகும் காலமாய் இருக்கும். சுக்கிரனின் அருளால் புதிய செல்வ வளம் உருவாகும். பொருளாதார நிலை வலுப்பெறும். புதனின் செல்வாக்கால் புத்திசாலித்தனம் மற்றும் பகுத்தறியும் திறன் அதிகரிக்கும். இது தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய கதவுகளை திறக்கும். சனி பொருளாதார நிலைத்தன்மையை வழங்குவார். கடின உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். சூரியனின் செல்வாக்கு தலைமை திறன்களை மேம்படுத்துவதோடு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார். வியாழன் கிரகத்தால் குடும்ப மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் தொழிலில் வெற்றியும் செல்வ வளர்ச்சியும் புதிய திட்டங்களில் லாபகரமான பலனையும் தரும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சமூக வாழ்விலே ஈர்ப்பு மற்றும் புதிய நட்புகள் உருவாகும் காலமாய் இருக்கும். சுக்கிரன் மற்றவர்களை பாதிக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு உதவுவார். அதே நேரத்தில் புதன் தகவல் தொடர்பு திறன் மற்றும் கல்வியில் வெற்றியை மேம்படுத்துவார். சிம்ம ராசியினர் நீண்டகால முயற்சிகளை சனி வெற்றி அடைய செய்வார். சூரியனின் தாக்கத்தால் தன்னம்பிக்கை அதிகரித்து புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு கிரகத்தால் குடும்பத்திலே மகிழ்ச்சி பெருகும். புதிய வளங்கள் உருவாகும். இந்த கால பதவி உயர்வையும் கௌரவத்தையும் உறவிலே இனிமையும் தரும். அடுத்தது thulam ராசிக்காரர். thulam ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் காதல் உறவுகளில் ஆழத்தை கொண்டு வரும். சுக்கிரனின் அருள் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். இது வாழ்க்கை முறையை மேம்படுத்தும். புதன் வியாபாரத்தில் கூட்டாண்மையை லாபம் தருவார். கடமைகளை வெற்றிகரமாய் செய்யும் திறனை சனி தருவார். சூரியனின் தாக்கம் உங்களுக்கு புதிய வேலை மற்றும் தொழில் வாய்ப்புகளை தரும். குரு கிரகம் ஆன்மீக அறிவு மற்றும் பயணத்தின் யோகத்தை உருவாக்கும். திருமணம் மற்றும் உறவுகளில் நிலைத்தன்மையும் வாழ்க்கை முறையிலும் மாற்றம் ஏற்பட்டு பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். இந்த காலம் dhanusu ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். வெளிநாட்டு பயணம் மற்றும் உயர்கல்வியிலே வெற்றியை குறிக்கிறது. புதனின் செல்வாக்கு கீழ் dhanusu ராசிக்காரர்களுடைய கனவுகள் நிறைவேறும். புதன் நிதி விஷயங்களிலே முன்னேற்றத்தையும் முதலீட்டையும் லாபத்தையும் தருவார். சனி கடின உழைப்புக்கு வெகுமதி அளிப்பதோடு பழைய முடிக்கப்படாத திட்டங்களை முடித்து உதவுவார். சூரியனின் தாக்குதலால் தாக்கத்தால் நிர்வாகத்துறையிலே வெற்றி உண்டாகும். வியாழன் கிரகத்தால் மன அமைதியும் ஆன்மீக லாபமும் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீண்டகால திட்டங்கள் வெற்றியும் சமூக அந்தஸ்தும் உயரும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த கால காதல் மற்றும் கலைகளில் சாதனைகள் ஏற்படுத்தும். புதன் மீன ராசிக்காரன் படைப்பாற்றலை மேம்படுத்தி உறவுக்குள் இனிமையை ஏற்படுத்துவார். புதன் மன தெளிவையும் புதிய திட்டங்களையும் வெற்றியும் தருவார். சனி வேலை வியாபாரத்தில் நிலைத்தன்மையை தருவார். சூரியனின் செல்வாக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உறவுகளை வலுப்படுத்தும். வியாழன் கிரகம் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் யோகத்தை உருவாக்கும். இந்த நேரம் புதிய வாய்ப்புகளுக்கெல்லாம் கதவுகள் திறக்கும் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். இவ்விதமாக இந்த கோச்சார நிலை உங்களுக்கு பல விதத்திலும் பயன்பாடு உள்ளதாக இருக்கும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கூடுதலாக ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. மாத பலன்களும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது அனைத்து ராசிக்காரர்களுக்கும். நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள்.
வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவற்றை சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்கும் இருக்க வேண்டும். மற்றவர்கள் விஷயத்திலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை குறிப்பாக இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடன் பிறந்தவர்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தால் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடா பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் செலவு வைக்கலாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாது. சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயப்படும்படி பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வந்து வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தோடு நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும்.
உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவுகள் நனவாகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். கல்யாண முயற்சிகள் சிலருக்கு பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் சிலருக்கு தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சி சிலருக்கு பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் சிலருக்கு தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.